liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கோவில் கட்டிவிட்டால் மக்கள் தேர்தலில் ஆதரிப்பார்கள் என்றால் அனைவரும் கோயில் கட்ட சென்று விடுவார்கள். ஒரு ஆலயம் கட்டிவிட்டால் மக்கள் ஆதரிப்பார்கள் என்ற அர்த்தம் இல்லை அப்படின்ற மாதிரி எதிர்க்கட்சி தலைவரான edappadi palanisamy அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. எதிர்க்கட்சி தலைவருடைய இந்த கருத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது அப்படின்னு ஒன்றும் இல்லை. கோயில் கட்டினாலும் இல்லை, நல்லவங்களுக்கு என்றைக்குமே ஆதரவு உண்டு. புரியுதுங்களா பாப்பா? நல்லவங்களுக்கு எல்லாருமே ஆதரவு ஆதரவு உண்டு. அதே மாதிரி எல்லாருமே நன்மை செய்யணும், மக்களுக்கு நன்மை செய்யணும். இதுதான் முடிவு. வந்து கோயில் கட்டினா எல்லாம் ஆதரவு அங்கெல்லாம் கிடையாது, யாருக்கும் கிடையாது. தமிழ் நம்ம தமிழ்நாட்டில் யார் மக்களுக்கு நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஃபுல் ஆதரவு உண்டு.
கோயில் கட்டிட்டா பத்தாதம்மா, எல்லாருக்கும் எல்லா சேவையும் நல்லதை செய்யணும். எல்லாருக்கும் நல்லது பண்ணால் தான் இது.
ஆ
அது அவருக்கு தெரியுது, அவர் கேட்குறாரு, நமக்கு எதுவும் தெரியாதம்மா.
வாக்களிக்க மாட்டாங்க.
வாக்களிக்க மாட்டாங்க. எதனால நீங்க அப்படி சொல்றீங்க?
இல்லை, கோயில் கட்டணும் எல்லாமே கட்டணும் இப்போ எல்லாருக்கும் வாக்களிச்சுனாங்களா?
ஆ
அவங்களுக்கு யார் தேவையோ அவங்களுக்கு தான் வாக்களிப்பாங்க. இல்லை, பாஜக வாக்களிக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் வாக்களிக்க மாட்டாங்க. வடநாட்டில் எப்படி எனக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் வந்து பாஜகலாம் வந்து வரதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா அவங்க எதுவும் நல்லது பண்ணல. என்ன பண்ணிடலாம், எல்லாமே வந்து பொதுத்துறையெல்லாம் தனியாருக்கு விட்டாச்சு. அதுக்கப்புறம் எப்படி ஓட்டு போடுவாங்க சொல்லுங்கள்? அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அது தனி மூணாக பிரிஞ்சிச்சே. அதனால் இனிமேல் தான் அவங்க வரதுக்கு சான்ஸ் கிடையாது. திமுக தான் வரும். திமுக நாற்பது சீட்டு பிடிச்சிடுங்க. ஏன்னா அவங்க நல்லது தான் பண்ணுறாங்க, புரியுதுங்களா? தமிழ்நாட்டில் வந்து அவங்க நல்லது தான் பண்ணுறாங்க. அதனால் அவங்க நாற்பது சீட்டு அவங்க பிடிச்சிடுவான்.
அப்போ எடப்பாடி அவர்கள் சொன்ன மாதிரி கோயில் கட்டியெல்லாம் ஓட்டு வாங்க முடியாது.
ஓட்டுலாம் வாங்க முடியாது. கோயில் கட்டிலாம் கோயில் கட்டிலாம் ஓட்டு வாங்க முடியாதும்மா. அவங்க சும்மா நடிச்சுன்னு இருக்கிறாங்க அங்கே bjp இந்த மாதிரி கோயில் கட்டினா நம்ம வின் பண்ணிடலாம். ஆனால் அங்கே வந்து congress தான் இந்த தடவை. இதில் எந்த மாற்றம் கிடையாது. நீங்கள் வேணால் எழுதி வேணால் வச்சுங்க.
அவர் கோயில் கட்டுனது யாருக்கும் புரோஜனம் இல்லை, நாட்டுக்கு புரோஜனம் இல்லை, அவ்வளோதான். இதான் நான் சொல்லுவேன். இது முழுக்க முழுக்க வந்து ஆர்எஸ்எஸ்ங்க. இது இது வந்து ஆர்எஸ்எஸ். இப்போ வந்து நம்ம பேசணும்னு வச்சிங்கன்னா, இப்போ நான் பேசுகிறேன்னு வச்சிங்க, நீங்கள் வீடியோ பண்ணாலும் நான் சட்ட துர சமூக விரோதி ஆகிடுவாங்க என்ன. இப்போ நாட்டு மக்கள் எல்லாமே அறிவு உள்ளவங்க தான், அறிவு உள்ளவங்க தான் எல்லாருமே. அதை கரெக்டான செயல்படுத்தி ஓட்டு எதுக்கு போடணுமா? ஏன்னா ஓட்டு உரிமை கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்குது. கேட்குறது எங்கள் உரிமை, ஓட்டு போடுங்கன்னு தான் கேட்போம். ஆனால் ஒரு ஒரு ஓட்டும் அவங்க சிந்திச்சு செயல்படுத்தி யாருக்கு நாட்டுக்கு நல்லது செய்வாங்களோ ஓட்டு போட்டால் போதும். இல்லையா ஓட்டு போடாத ஒரு ஒரு ஊரை ஒதுக்கி வச்சிட்டேன்னு வச்சுக்கேன், அங்கே பிரச்சனை வரும். இவர் பண்ணுறது எல்லாமே வந்து இந்து ம இந்து முஸ்லீம் கிறிஸ்து இவங்க மூணு பேரை வந்து பிரிக்கிறார். இந்தியாவில் எல்லாம் அண்ணன் தம்பிகள் தான் இருக்காங்க. இவர் பண்ணுறது எல்லாமே மதம் மதம் மதம், இந்து மதம்.
எனக்கு ரொம்ப அந்த ஒத்து வராமல் தெரியாது. ஜனங்களுக்கு இதெல்லாம் சரியாக தெரியும். தோது கோயில் கட்டிட்டா ஒண்டி கட்சி வந்துடும் கிடையாது. கோயில் இருந்தால் கட்சி இல்லை, கோயில் வேறு கட்சி வேறு.
இது வேறு, அது வேறு. அதனால் அது ரெண்டுக்கும் இதுக்கும் வேறுபாடு இருக்குது. அரசு அரசியலுக்காக திறக்கிறது தான், ஜனங்களை ஏமாத்துறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க, வேறு ஒன்றுமே இல்லை.
இப்போ வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாம் படித்தவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் உள்ளாது. கோவில் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு முக்கியமானது தான் இந்துக்களை பொறுத்த வரைக்கும். வந்து இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் congress தான், திமுக தான் வரணும். எம்பி எலெக்ஷனில் வந்து வந்து congress தான்.
இல்ல, இப்போ வந்து இந்த கோயில் கட்டுறனால மக்கள்லாம் வாக்களிச்சிருவாங்களா பாஜகவுக்கு?
தமிழ்நாட்டை பொறுத்த அப்படி சொல்ல முடியாது, எல்லாம் இங்கே படித்தவங்க. மற்ற ஸ்டேட்டில் நம்ம வந்து சொல்லலாம், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி வந்து இல்லை.
இல்லை, கோவில் கட்டுறதுக்கெல்லாம் வாக்களிக்க மாட்டாங்க. மக்களுக்கு என்ன செய்கிறாங்க, அவங்களோட திட்டங்கள் என்ன, வருங்கால திட்டங்கள் என்ன, அதை வச்சு தான் ஓட்டு போடுவாங்க. ரெண்டாவது அதெல்லாம் மீறி சொல்லக்கூடாது.
தமிழ்நாட்டை பொறுத்தளவில் bjpக்கு இங்கே இடம் கிடையாது. கோயில் கட்டினாலும் அவருக்கு வாக்களிக்க மாட்டாங்க. ஒன்று admk இல்லை டி dmk, ரெண்டுக்கும் தான் நம்மளுடைய கருத்து. அதுதான். தமிழ்நாட்டை பொறுத்தளவில் admk ஒன்று இல்லை திமுக, ரெண்டில் ஏதாவது ஒன்று மாறி மாறி வரும், அவ்வளவுதான். இது வரைக்கும் அதான் நடந்திருக்கு, இனிமேலும் அதான் நடக்க போகுது. bjp இங்கே வந்து யாரோட அவங்களோட கூட்டணி வச்சா ஒன்று ரெண்டு வரும், இல்லாட்டி வாச விட்டு தான் ஆகும்.
ஜனங்கள் கஷ்டப்படக்கூடாது, ஏழைங்க யாருக்கும் கஷ்டப்படக்கூடாதுங்க. அவங்களுக்கு வேண்டிய பேசிக் எம்யூனிட்டி சேர்த்து தரணுங்க. அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போகணுங்க. நீங்கள் செ சிலையை வச்சு சாமி மரத்தை கூட ச சாமியாக கும்பிடலாம். ஜாதி முதல்ல கிடையாது. அவங்க விரும்புகிற க ஜ மத சா சாமியை கும்பிட்டுக்கலாம்.
அப்படிலாம் கிடையாது. கோயில் கட்டிட்டாங்க அப்படின்றதெல்லாம் அதுக்கெல்லாம் ஓட்டுலாம் போ அதுக்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க. கோயில் கட்டிட்டாங்க அப்படின்லாம் ஓட்டு போட மாட்டாங்க.
இப்போ இது எடப்பாடி அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பாஜக அப்படிதான் நினைக்கிறாங்க.
அது உண்மை. அது அவங்க நினைப்பாங்கல்ல, அது நினைக்க தான் செய்வாங்க அவங்க.
எதனால பாஜக அப்படி நினைக்கிறாங்க நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க அரசியல் கொண்டு வந்திருக்காங்க உள்ள.
மக்களுக்கு எதுவுமே நல்லது செய்யலை. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க இன்னும் முன்னேறலை. இப்போ இவங்க கோடிக்கணக்கில் அந்த கோயில் கட்டுறாரு. இப்போ நீங்கள் சென்னை சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், பிச்சைக்காரங்க கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேலே இருப்பாங்க. இந்த ஓரத்தில் போய் எங்கே பிளாட்ஃபார்த்துலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிச்சைக்காரங்கிறாங்க. கோடிக்கணக்கில் அந்த கோயில் தேவையா இப்போது? இது வந்து மதத்தை வந்து மத இங்கே எல்லாமே ஒற்றுமை தான், இந்தியாவில் எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் சொல்கிறாங்க. ஆனால் இவர் பண்ணுற வேலையும் பார்த்தீங்கன்னா மத வேறுபாடாகும். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் இப்போ எல்லாம் அண்ணன் தம்பி ஒற்றுமையாக இருக்காங்க. இவர் ராமருக்கு இந்த கோயில் கட்டுறது சரி, கரெக்ட் தான். அதை சிம்பிளாக கட்டி இருக்கிற பணத்தை வந்து இருக்கிற ஏழை மக்களை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பிளாட்ஃபார்த்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்காங்க. ஒரு ஒரு நாள் சிக்னலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிச்சைக்காரங்கிறாங்க. இன்னும் இங்கே பாருங்கள், க்ளீன் இல்லை. இப்போ கோடிக்கணக்கில் செலவு பண்ணி அதுக்கு தேவையா இப்போ அது? இப்போ ரோடை பார்த்தீங்கன்னா பாருங்கள், பாட்டில் பாருங்கள், இப்போ சாப்பிட்டு இந்த பாட்டில் இங்கே கிடக்குது. இன்னும் அந்த வந்து க்ளீன் பண்ணல. இந்தியா வந்து க்ளீன் பண்ணாலே போதும், இந்தியா சுத்தம் பண்ணாலே போதும். அவ்வளோ பணத்தை வச்சு கட்டி வீண் தான் இது. இப்போ இன்னொரு மதத்தை வந்து அவங்க இழிவுபடுத்துகிற மாரி தான் அது.
ஸோ இது ஓட்டுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. இவர் வந்து ஆடம்பரம் செய்திருக்காரு, ஒரு ப்ராப்ளத்துக்காக ஓட்டு கேட்ச இது பண்ணுறதுக்கு கவர் பண்ணுறதுக்கு செய்திருக்காரு, அவ்வளோதான். நாங்கள் ராமரை கும்பிடுறோம், எங்களுக்கு குலதெய்வம் ராமர் தான் கும்பிடுறோம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பப்ளிசிட்டியாக இருக்கக்கூடாது. ஒரு சாமி கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்கள் போயிட்டு யாருக்கும் தெரியாமல் வரணும். சாமி கும்பிட்டுட்டு அனாவசியம் பேசக்கூடாது. இது பப்ளிசிட்டி பண்ணிகிட்டு இருக்காரு அவர். நான் எந்த இது கிடையாது, இது பார்ட்டியே கிடையாது நான், சரிங்களா?
இப்போ யாரு பப்ளிசிட்டி பண்றாரு நீங்க?
இந்த மாதிரி விழா ஆடம்பரம் பண்ணக்கூடாதுமா, இது தப்பு இதுதான்.
தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் இருக்கும். மற்ற ஸ்டேட்டில் ஊபி அந்த மாதிரி சைட்லலாம் கண்டிப்பாக இருக்கும். மற்ற இந்த ஸ்டேட்டில் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இதை பொறுத்த வரைக்கும் ஆனால் இருக்காது. tamilnadu அந்த மாதிரி இருக்காது.
சந்தர்ப்பவாதம் இருக்கும் போதே அனுபவிச்சாச்சு. இப்போ இல்லைன்னொடனே வெளியே வந்தவொடனே அவங்கள குறை சொல்கிறது எல்லாமே அது மாதிரி தானே, அரசியல்வாதி அது மாதிரி தானே. அது அப்படி தப்புமா? அது எல்லாமே இந்த இந்தியா ஜனநாயகம் வந்து எல்லாமே கிறிஸ்துவர், இந்து, முஸ்லீம் எல்லாமே ஒன்றா இருந்து பண்ண. அவர் தான் பிரதமர். நீ இந்து மட்டும்தான் நான் பண்ணுவேன், நான் வேறு யாருக்கும் பண்ண மாட்டேன், த தப்பு இல்லை அது. அப்போ எப்படி ஓட்டு போய் உங்களுக்கு? முஸ்லீம் போட மாட்டாங்க, கிறிஸ்தவங்க போட மாட்டாங்க, இந்து ஓட்டு மட்டும் நீ வச்சு நீ கழிச்சிட முடியுமா? சான்ஸே கிடையாது.
எடப்பாடி அந்த மாதிரி சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, சீட்டை கவர் குறைச்சி கொடுக்கறதுக்காக அவர் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. நிச்சயமாக இப்போது ஒரு எம்ஜிஆர் ஜெயலலிதாலாம் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய தலைவர் வந்து அதிமுகவில் இல்லை. எப்படி இருந்தாலும் அந்த கூட்டணி bjpயோட கூட்டணி வச்சா தான் இவர் கொஞ்சம் நல்லா ஓட்டு வாங்க முடியும். ரெட்டலைக்குன்னு ஒரு சில ஓட்டுகள் இருந்தாலும் இப்போதைக்கு பெரிய தலைவர் இல்லாதனால அந்த கட்சிக்கு அந்த அளவுக்கு ஓட்டு விழுறதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ கூட்டணி இருந்தால் தான் பண்ண முடியும். இதை சொல்கிறதெல்லாம் காரணம் வந்து சீட்டை குறைச்சி bjp கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் தான் இவருக்கு இருக்கணுமோ தவிர மற்றபடி பெருசாக ஒன்றும் இருக்காம தெரியல.
ஓ, அப்போ அவங்க கூட்டணியில தான் இன்ன வரைக்கும் இருக்காங்க.
கூட்டணியில் கூட்டணி வரும், சீட்டு பிரச்சனைக்காக தான் இந்த பண்ணுறாரு அவர் எடப்பாடி.
ஆனா அவர் தான் கூட்டணி இல்லைன்ட்டாரே.
இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பார் அரசியலில் இதெல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க. பட் நடக்கும், கூட்டணி வைப்பாங்க. கூட்டணி இல்லாமல் பண்ண முடியாது மேடம், அது கஷ்டம்.
கோயிலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. பொதுவாக வந்து இந்த கோயில் வந்து நார்த் இந்தியாவில் இல்லையா, உத்தரப்பிரதேசத்தில் அங்கே மக்கள் வந்து ஆன்மீகத்தில் ரொம்ப முழு ஈடுபாடு உள்ளவங்க. இங்கே மாதிரி அங்கே கிடையாது. அங்கே கண்டிப்பாக இதுக்கு பலன் இருக்கும், கண்டிப்பாக பலன் இருக்கும், ஓட்டு போடுவாங்க.
இது அப்போ எடப்பாடி அவர்கள் சொன்ன கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவருடைய இது அரசியல் விமர்சனம், அதுக்காக அந்த அந்த அவர் சொல்கிறது சரின்னு சொல்ல முடியாது. கூட்டணி இருந்தால் அவர் ஆமான்னு சொல்லுவார், கூட்டணி இல்லாதனால அவர் அப்படி மா ஸ்டாண்டை மாற்றிக்கிட்டார், அதுதான் உண்மை.
கூட்டணி அப்போ அவர் வந்துட்டு பாஜகவை இப்போ எதிர்த்து தான் நிக்கிறாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அது தற்காலிகமான எதிர்ப்பு தான். bjp கூட்டணியில் அதிகமாக வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க கொஞ்சம் கூட்டணியில் எலெக்ஷனில் இவங்க வின் பண்ணாங்கன்னா நான் உங்களுக்கு ஆதரவு தரேன் வெளியிலேருந்து சொல்லுவாங்க. அப்படி கூட அலையன்ஸ் வச்சுப்பாங்க. அந்த மாதிரியான நிலைப்பாடு தான் அவங்களுடைய நிலைப்பாடு. இப்போதைக்கு தற்சமயமாக சிறுபான்மையினுடைய ஓட்டு வாங்குறதுக்காக அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாம்.
அது அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்து, அவ்வளோதான். It's not a thing. So ஒவ்வொருத்தருடைய மனப்பான்மை எப்படி இருக்கோ சொல்ல முடியாது. It is up to their well.
கோயில் கட்டிட்டாலாம் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்றீங்களா?
அப்படி சொல்ல முடியாது. சில பேர் நம்பிக்கை இருக்கிறவங்க ஓட்டு போடுவாங்க, சில பேர் இல்லாதவங்க மாட்டாங்க.
இது என்னன்னு தெரியாதுல்ல, அவங்க கடைசியாக இருப்பா சரியாக இருப்பான்னு சொல்ல முடியாது. இது இது நம்மளை கூட வந்து எடப்பாடி நம்மளை கூட ஏமாற்றலாம், கடைசி நேரத்து கூட ஒன்று சேரலாம் சேரலாம் இது நம்ம சொல்ல முடியாதுல்ல. இன்னும் நாள் இருக்குது, அதை நம்ம அதை பற்றி நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
அவர் ஒரு பத்து வருஷமாக அவங்க தான் இருந்தாங்க, இருந்தும் ஒன்றுமே இல்லைங்க. இப்போ திருப்பி ஒரு ஆதரவு கொடுத்த மக்களை வந்து திசை திருப்புறாங்க.
மக்களை வந்து திசை திருப்புறாங்க. ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ஒரு செய்தி வருதுங்க. இப்போ இன்றைக்கி இந்த கோயிலை பற்றி பேசுவீங்க, நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை மறந்துட்டு வேறை பற்றி பேசுவீங்க. மக்களுக்கு வந்து ஒரே சிந்தனை இருக்காது. இப்போ காலையில் ஒம்பது மணிக்கு ஏந்தனா சாயந்தரம் பத்து மணி தான் வீட்டுக்கே போவான். இப்போ தினம் தினம் அவன் உழைக்கிறதான் ஓ ஓடிக்கொண்டு தான் இருக்கான். அவனு நான் ஸ்டாப்பு. இவங்க அப்படி இல்லை, மக்களை வச்சு சமூக அரசியல் பண்ணுறாங்க. இருந்தாலும் மக்கள் விரோதம், விரோத அரசியல் தான். ஒரு ஒரு மனுஷனும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. இப்போ அவன் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சா தான் வீட்டு வாடகை எல்லாமே கொடுக்கணும். அவன் அதை பற்றி தான் யோசிப்பான். எடப்பாடி சொன்னால் ஒரு டைம் பாஸ் தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டைம் பாஸ் தான். ஒரு செய்தி ஒரு டைம் பாஸ். மக்களுக்கு நல்ல கருத்து இல்லைங்க, எல்லாமே ஒரு டைம் பாஸ் தான். இப்போ நான் பேசுறதும் ஒரு டைம் பாஸ் தான்.
அதிமுக, திராவிட கட்சிகள் இவங்க எல்லாருமே வந்து எப்படி இப்போ சூழ்நிலை எப்படி, அவங்களுடைய முன்னோர்கள் இருக்கும்போது எப்படி, இப்போ இருக்கிற சூழ்நிலை எப்படி இருந்தது எல்லா மக்களுக்கும் எல்லாமே தெரிஞ்சது தான். அவங்களுக்கு பின்னால் இப்போ இயக்கிட்டு இருக்கிறது அந்த ஆரியர்களுடைய பாரதிய ஜனதா, ஆர்எஸ்எஸ் பாரதிய ஜனதா, காந்தியை சுட்டு கொண்டு வந்த அந்த அமைப்பு. அவங்கெல்லாம் இப்படி தான் பேசுவாங்க. இப்போ பேச வச்சு தான் அவங்க இதில் ஆதரவாக அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை அவங்க உருவாக்கி கொள்வார்கள். இதுக்கு வந்து அதிமுக திமுக இதெல்லாம் நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் எடப்பாடி இது சொன்னது வந்து அவருடைய கருத்து தானே இருக்குமே தவிர அது அந்த கட்சியோட தொண்டர்கள் கருத்தோ, அந்த கட்சியோடைய அனைத்து தமிழ்நாட்டு மக்களுடைய க கருத்தோ, இல்லை உலகவாழ் தமிழ் பெருமக்களுடைய கருத்தோ, இல்லை தமிழ்நாட்டவர்களுடைய கருத்தோ இருக்காது. அது அவருடைய தனிப்பட்ட கருத்தை தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
அவரும் அரசியல் தான் பண்ணுறாரு, இவரும் அரசியல், அவரும் அரசியல் தான் பண்ணியிருக்காரு. வேறு எதுவும் இல்லை.
அப்ப ராமர் கோயில் திறப்பை வந்து பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ, ஜனங்களை ஏமாத்துறதுக்காக தான் பண்ணுறாங்க, வேறு ஒன்று.
ராமர் கோயில் திறப்பு.